மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து நின்ற நிலை ஆசனம் வீரபத்ராசனம் 1. இதில் வந்து நிறைய வந்து வேரியேஷன் வீரபத்ராசனம் 1, 2, 3 அந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி அந்த ஒரு பகுதி மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து பண்ணுறதே வந்து ஒரு ரெண்டு விதமாக வந்து பண்ணலாம். ரெண்டுமே வந்து நம்ம சொல்லிடலாம், பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு. இப்போது நம்ம நின்றுட்டு இது வந்து தாடாசனம் சொல்லுவாங்க, சமஸ்திதி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு காலுமே சேர்த்து வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி நம்ம நிற்கணும். நிற்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட தோள்பட்டை நல்லா இப்படி பின்னோக்கி இப்படி சுழற்சி அதுக்கப்புறம் கையை இப்படி வச்சுட்டு இருக்கணும். இது வந்து தாடாசனா அப்படின்னு சொல்லி சமஸ்திதி. ரெண்டுத்துல எப்படினாலும் வச்சுக்கலாம். இதில் ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். எதுக்காக இந்த மாதிரி நின்ற நிலை பண்ணும் போது, நின்ற நிலை ஆசனங்கள் பண்ணும்போது இது மாதிரி தாடாசனம் பண்ணிட்டு பண்ணுறோன்னா நம்மளோட உடம்புல அலைன்மெண்ட் வந்து கரெக்டாக வந்து நம்ம பண்ண மாட்டோம்னா அந்த போஸ்டர் முழுமையாக வந்து நல்லா வரும். இப்போ இதில் வந்து ரெண்டு விதமாக வந்து போகலாம் வீரபத்ராசனாவை. ஒன்று இப்படி நின்றுட்டே வந்து காலை வந்து அப்படியே வந்து இப்படி அகட்டி வச்சுக்கலாம். அகட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு கைகளில் வந்து இடுப்பு பகுதியில் வச்சுட்டு வலது காலை மட்டும் வலது பக்கம் அப்படியே திருப்புறோம். இடது கால் வந்து இப்படி நேராக இருக்கணும். இதில் நின்ற நிலை ஆசனங்கள் இது தவிர மற்ற எல்லா ஆசனங்களும் பண்ணும்போது பார்த்தோம்னா நம்மளோட இந்த காலை எந்த கால் பின்னோக்கி வைக்கிறோமோ அந்த கால் இந்த ஓரத்தில் இருக்கிறது வந்து நல்லா கீழே பதிகிற மாதிரி வைக்கணும். சில பேர் பண்ணும் போது இப்படி இது பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி தூக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கால் வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த முட்டி பகுதியுமே வந்து அலைன்மெண்ட் மாறிடும். ஸோ அதனால இந்த காலை வந்து நல்லா இப்படி பதிய வைக்கணும். இந்த ஓரத்தில் இருக்கிற நல்லா கீழே வந்து பதியணும். அதேமாதிரி நேராக இருக்கணும். இப்படியோ இல்லை ரொம்ப இப்படியோ போகாமல் நல்லா நேராக வந்து அப்படி வைக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த அலைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட முட்டி பகுதி வந்து நல்லா நேராக இருக்கும். இதுலேருந்து இப்போ நம்மளோட இடுப்பு பகுதி நல்லாவே இப்படி ஓப்பன் ஆகிருக்கும். இதுலேருந்து நம்மளோட இடுப்பு பகுதியை இப்படி ரொட்டேட் பண்ணுறோம். ரொட்டேட் பண்ணும் போது இந்த காலை வந்து ஒரு 45 டிகிரிக்கு வந்து இப்படி வைக்க போகிறோம். அதே மாதிரி சொன்ன ஒன்று நேராக வச்சாலும் சரி இப்படி வச்சாலும் சரி நம்மளோட அந்த வெளி பக்கத்தில் இருக்கிற கால் வந்து நல்லாவே வந்து பதிஞ்சிருக்கணும். நல்லா இப்படி வந்து இடுப்பு பகுதியை ரொட்டேட் பண்ணணும். பண்ணும் போது நம்மளோட இடது பக்கம் இடுப்பு வந்து நல்லா நேராக இப்படி முன்னோக்கி இப்படி பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போது காலை வந்து மடக்கிறோம். வலது காலை மட்டும் இப்படி மடக்கிறோம். இடது கால் முட்டி வந்து மடங்கக்கூடாது. அப்படியே வச்சுட்டு கைகளில் வந்து மேல் நோக்கி தூக்கி நமஸ்கார முத்ரால வைக்கிறோம். முதுகு தண்டை நல்லா நேராக வச்சிடலாம். இதிலே இருக்கலாம் சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். எப்படி போனோமோ அதே மாதிரி வரணும். இடுப்பில் கை வச்சுட்டு இந்த முட்டியை நேராக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த காலை நேராக்கிட்டு இந்த காலையும் நேராக்கணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது அப்படியே வந்து நம்ம வந்து இடது பக்கம் வந்து பண்ண போகிறோம். இப்போ இடது காலை இடது பக்கமாக நேராக நிற்கிக்கணும். இதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ரெண்டு கால்கள் வந்து அப்படியே நேர்கோட்டில் இப்படி இருக்கா வந்து நம்ம பார்த்துக்கணும். பார்த்துட்டு பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே வந்து வலது காலை வந்து ஒரு 45 டிகிரிக்கு இப்படி திருப்புறோம். நான் சொன்ன மாதிரியே வலது பக்கத்தில் இருக்க அந்த கால் வந்து நல்லா கீழே பதிஞ்சிருக்கணும். இப்போ இடுப்பு பகுதியை நல்லா வந்து இப்படி சுழற்சி பண்ணுறோம். இப்போது வலது பக்கத்தில் இருக்க இடுப்பை வந்து இப்படி நேராக நேர் நோக்கி இப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் இடது காலை வந்து மடிக்கணும். இப்போது கைகளை வந்து நமஸ்கார முத்திரம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியிடலாம். கால்கள் ரெண்டுமே சேர்த்து வச்சிடலாம். இதே வந்து வீரபத்ராசனா ஒன்றாம் நிலையிலே வந்து நம்ம வேறு விதமாக பண்ணலாம். இப்போ நம்ம நின்ற மாதிரியே இருந்த காலை வந்து இப்படி அகட்டி வச்சோம். அப்படி இல்லாமல் இரண்டாவது வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்படி நம்மளோட அந்த விரிப்புக்கு முன்னாடி வந்து இப்படி போய் நிற்கிறோம். முன்னாடி போய் இப்படி நின்றுட்டு இங்கே வந்து சமஸ்திதியில் நின்றுட்டு அதுக்கப்புறம் காலை ஒரு காலை மட்டும் இப்படி பின்னோக்கி கொண்டு போய் இப்படி வைக்கிறோம். இப்படியும் வைக்கலாம். இப்படி திரும்பும் போதே வந்து இதில் பார்க்க வேண்டியது என்னன்னா, நம்மளோட இடுப்பு பகுதி வந்து நல்லா அப்படியே இருக்கும். இப்படி நேராக வந்து இருந்துட்டு அப்படியே வந்து காலை அப்படி பின் நோக்கி வைக்கிறோம். அப்போ நம்ம இடுப்பு பகுதி வந்து ரொம்ப வந்து திருப்ப தேவையில்லை. சில பேருக்கு நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பார்த்ததுல வந்து அப்படியே திருப்பணும், இடுப்பு மட்டும் அப்படியே திருப்பணும்னு சொல்லியிருந்தேன். அப்படி பண்ண வரலன்னா இங்கே வந்து இந்த மாதிரி செய்யலாம். இப்போ அந்த கால் அதே மாதிரி 45 டிகிரியில் வச்சுட்டு அதே கான்செப்ட் தான், அப்படியே மாதிரி காலை பெண்ட் பண்ணிட்டு பண்ணணும்.
1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே வரும்போதும் காலை மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து இப்படி வச்சிடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து வலது பக்கம் வந்து செய்வோம். அதே மாதிரி இந்த மாதிரியே நின்றுட்டுதுலேயே இடுப்பு பகுதியை வந்து ரொம்ப ஃபுல்லாக சுழற்றாமல் இப்படி வச்சே பண்ணலாம். இப்போ வலது காலை பின்னோக்கி அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு 45 டிகிரியில் இப்படி வைக்க போகிறோம். ஆனால் கால் மட்டும் நேரம் இதில் இருக்கா மட்டும் பார்த்துக்கணும். இதில் இடது காலை மடக்கிட்டு கைகள் மேல் நோக்கி நமஸ்காரம் முத்ரா. 1 2 3 4 5 6 7 8 9 10. காலை மறுபடியும் இங்கே கொண்டு வந்து வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த வீரபத்ராசனா எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட இந்த பெல்விக் ரீஜன் சொல்லுவாங்க, அது நல்லாவே வந்து ஓப்பன் ஆகும். கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக வந்து இதை செய்யலாம். அது இல்லாமல் மூட்டு வலி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க இதையும் வந்து நம்ம செய்யலாம். பண்ணும் போது மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு பண்ணும் போது வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை பார்த்தோம்னா வந்து வந்து குட் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. செய்ய செய்ய வந்து கரெக்டாகிடும். 10 வினாடிகள்லேருந்து 15-20 வினாடிகள் வரைக்கும் நம்ம வச்சுட்டு அந்த ரவுண்ட்ஸை வந்து அதே மாதிரி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக அந்த அலமெண்ட்டோடு சேர்த்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர் வந்து ரொம்ப அழகாக வரும். அது கூட பார்த்தீங்கன்னா எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வந்து நமக்கு வராது. இந்த ஆசிரமத்தை செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில என்னெல்லாம் புதுசாக பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்ன்ற ஒரு ரீகாலோட போயிடலாமா? ஸோ ஹோப்ஃபுல்லாக நீங்கள் எல்லாருமே ஹோம்ஒர்க்ஸ் எழுதிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ப்ராக்டிஸ் தான் என்ன சொல்றாங்க எல்லாருமே, மேக்ஸ் the perfect அப்படின்றாங்க இல்லையா? ஸோ மேக்ஸ் யாரை வேணா பர்ஃபெக்ட் பண்ணட்டும், பட் ப்ராக்டிஸ் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இந்த ப்ராக்டிசிங் அப்படிங்கிறது எய்தர் ரைட்டிங் ஆர் ஸ்பீக்கிங் ரெண்டுமே தான். ஸோ இந்த பேசும்போது சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பேசுறதுக்கு கூச்சப்படுவாங்க, தப்பாயிடுமோ, அப்ப நம்ம பேசுறது சரியா இருக்காதோ, பேசுறது நல்லா இருக்காதோ அப்படின்னு வந்து ஒரு சின்ன சின்ன இன்சல்டேஷன்ஸோட ரெக்ரெட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரெக்ரெட்டிங்லாம் இல்லாம you can speak out. So when you are speaking out அப்படிங்கும் போது தான் you will get much things. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பேசுறீங்களோ, தப்போ ரைட்டோ, when you get an opportunity. So ஒரு சின்ன பிள்ளைங்க கிட்ட பேசுறீங்களோ இல்லை எதிர்க்க எல்டர்லி பர்சன்ஸ் கிட்ட பேசுறீங்களோ what ever, so நீங்கள் எப்படிலாம் பேசுறீங்களோ அப்போதான் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா you will get some என்ன சொல்ற ஒரு வேரியேஷன்ஸ் கிடைக்கும்.
ஸோ what we are, நம்ம முன்னாடி எப்படி இருந்தோம், what we now அப்படிங்கிறது தெரியும், இப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி differentiation when we are speaking out, நம்ம வெளில பேசும்போது தான் தெரிய வரும். ஆர் ரைட்டிங் அவுட் அப்படிங்கிறது. ஸோ ரைட்டிங் அண்ட் ஸ்பீக்கிங் டெவலப்பிங்கிறது ஒரே டைம்ல பேரலாகவே நம்ம பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இன்னைக்கானது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? டென்சஸ். ஏற்கனவே அதை பற்றி தான் பார்க்குறோம் இல்லையா? கன்சிஸ்டண்ட்டாக நம்ம இந்த டென்சஸ் பற்றி கண்டினியூஸாக பார்க்குறோம். ஸோ அப்படிங்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல ப்ராக்டிசிங் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ அப்போ நல்ல ப்ராக்டிசிங் வரும்போது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் பற்றி பார்க்குறோம்னு நினைக்கிறேன். ஃபியூச்சரில் நான் பேசணும், பர்ஃபெக்டாக பேசணும், எப்படி பேசலாம், அதையுமே நெகட்டிவாக பேசலாம். சரி, ஏன்னா நான் பாசிட்டிவாக நிறைய தடவை நான் முடிச்சிட்டேன், நான் பண்ணிட்டேன், நான் வந்துட்டேன் அப்படின்னு நல்லா பேசுகிறோம். பட் நான் பண்ணலை, முடிக்கலை, வரலை அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு குறிப்பாக யார் வேணும்? ஒரு ஆக்ஷன், ஒரு சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணுறீங்கனாலே கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா? ஸோ ஏன்னா அந்த ஆக்ஷன் என்ன செயலை செய்யுது அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அந்த ஆக்ஷன் ஒரு செயல், அதுக்கப்புறம் அந்த செயல் யாரை குறிக்குது, ஒரு சப்ஜெக்ட் இல்லையா? ஸோ அப்போ சப்ஜெக்டும் செயலும் இருக்கணும். இன் பிட்வீன் இந்த இடப்படையில நம்ம யார் இருக்கலாம்னா இந்த ரூல் எல்லாம் இருக்கலாம், பாசிட்டிவ் நெகட்டிவ் இந்த மாதிரி ரூல் எல்லாம் நமக்கு இருக்கலாம். ஸோ அது எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. ஸோ இன்னைக்கான டென்ஸ் என்ன அப்படின்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இது என்ன அஃபர்மேஷன்ஸ்ல கொண்டு போறோம் அப்படின்னா நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ். நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் போது which is indicate not அப்படிங்கிறது தான். ஸோ நாட்டுங்கிறது மென்ஷன் ஆகுது. Then verb form. So V1, V2, V3, present, past, past participle அப்படிங்கிறது தான். ஸோ நான் இப்போ இங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னா V1ல ரீச் அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ ரீச் அப்படிங்கிறது வந்து ஒரு இடத்த போய் ரீச் ஆகுறது, சேர்றது இல்லையா? ஸோ அப்போ வந்து அந்த இடத்துல போய் உட்கார்றதோ இல்லை சேர்ந்துருக்கிறதோ ஏதோ சம்திங். ரீச் அப்படிங்கிறது வந்து ஒரு அடைய, அதாவது ஒரு இடத்துல போய் டு பி என்டிட்டி, ஒரு எண்டிங் பாயிண்ட் இருக்கும், அந்த எண்டிங் பாயிண்ட்டை போய் நம்ம மீட் பண்றோம், ரீச் ஆகுது. அதுக்கப்புறம் ரீச்டு அப்படிங்கிறது V2 and V3. So reached அப்படிங்கும் போது okay, the person would have reached அப்படின்னா அவங்க அங்கே போய் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது. அப்ப நீங்க சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லலாம், இல்ல அடைந்துட்டாங்க, அந்த இடத்துல போய் சேர்ந்து அடைந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஸோ சேர்ந்துட்டாங்க இல்ல அடைந்துட்டார்கள், அடைய சேர்ந்த அப்படிங்கிற மாதிரி வித்தியாசம் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அதை ஏத்த நம்ம பேசுற இடங்களை பொறுத்து தான் அது அடையிறதா இல்ல சேர்றதா அப்படிங்கிறது இருக்கு. பட் the person reach அப்படிங்கும் போது ப்ரெசென்ட் அண்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள்ல எப்படி வேரியேஷன் காமிச்சு சொல்றோங்கிறது தான். இப்போ வேர்ப் இருக்கு, இப்போ சப்ஜெக்ட் ஃப்ரேம் பண்ணலாம். யாரெல்லாம் இருக்காங்க? I, we, you, he, she, they, இட்டு, இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க இல்லையா? ஸோ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்ல ரூல். ஸோ ரூல்னு வரும்போது சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட் நம்ம கண்ணை மூட்டி யார் எழுதிக்கலாம்? சப்ஜெக்ட். அந்த சப்ஜெக்ட் வந்து இப்படிதான் இருக்கணும்னு கிடையாது. இங்க மேல கொடுத்துருக்க ரிசர்வ்டு சப்ஜெக்ட்ஸ் தான் கிடையாது. நேம்ஸ் கூட நீங்க கொடுத்துக்கலாம். தென் ஃபியூச்சருங்கிறதுனால will or shall followed by affirmation வந்து not, and பர்ஃபெக்ட்னு வரும்போது have, then followed by verb form. Verb ஃபார்ம்ங்கிறது V3 indicate, ஃபியூச்சர்னால V3. அந்த V3 எதை சொல்லுது? பாஸ்ட் பார்ட்டிசிபிள சொல்லுது. ஓகேயா? ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு? ரூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்? சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண போறோம். எக்ஸாம்பிள். ஸோ என்ன சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்ப்போமா? So he will have, he will have அப்படின்னு எடுக்கும் போது which is on the positive sentence. Okay, இல்லை நான் நெகட்டிவ் எடுக்க போறேன் அப்படின்னா ரெண்டு வித்தியாசங்கள் இருக்கு. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வில் அப்படிங்கிறத வந்து will not இப்படி கொடுக்கலாம், இல்லைன்னா ஷார்ட் ஃபார்ம்ல won't அப்படிங்கிறத கொடுக்கலாம். சின்ஸ் it's negative அப்படிங்கும் போது நான் will நாட்ங்கிறத கொடுத்துட்டு then we can take up a have perfect. So will not have அப்படின்னு கொடுக்குறேன். ஏன்னா நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ்னால will not ஹாவ்னு கொடுத்துட்றேன். நீங்கள் won't ஹாவ்னு கூட கொடுக்கலாம். He won't have அப்படின்னு சொல்லலாம். So he will not have reached. அப்போ இதுக்கு மட்டும், இதை மட்டுமே ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கலாம். இதுக்கு மட்டும் என்ன அர்த்தம்? அவன் வந்து அடைந்திருக்க மாட்டான். முடிஞ்சிருச்சு. ஸோ எங்க சொல்ல வரீங்கன்னா he will not have reached the station or the railway station. So ஏதோ ஒரு இடம். ஸோ அந்த இடங்களை சொல்லக்கூடியது தான். நான் ஜஸ்ட் ஜென்ரலாக ஒரு ஸ்டேஷன்னு சொல்கிறேன். அது anything, post office or post station or railway station or anything. So reach the station. அப்போது அவன் வந்து எங்கே போயிருக்க மாட்டான்? அந்த நிலையத்திற்கு வந்து அடைந்திருக்க மாட்டான். ஸோ எப்போக்குள்ள அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்கன்னா டைம் இண்டிகேட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு டைம் வேண்டாம் மேம், இப்படியே இருக்கட்டும் ஜென்ரலானா அப்படியும் இருந்துக்கலாம். இல்லை நூன்குள்ளார, ஈவினிங்குள்ளார, இல்லை காலையிலக்குள்ளார, இல்லை மத்தியானத்துக்குள்ளார அப்படின்னாலும் நீங்கள் சொல்லலாம். அப்போ எப்படின்னா he will not have reached the station by 6 PM. 6 மணிக்குள்ளார அவன் ஸ்டேஷனுக்கு வந்திருக்க மாட்டான் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இல்லை அப்படின்னா he will not have reached the station by noon, மதியத்துக்குள்ள அவன் வந்திருக்க மாட்டான். பை ஈவினிங், சாயந்தரத்துக்குள்ள அவன் வந்திருக்க மாட்டான். அண்ட் then by morning, மார்னிங்குள்ளார காலையிலக்குள்ள அவன் வந்திருக்க மாட்டான். அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்க சொல்லிக்கலாம். ஓகே, ஸோ அப்போ என்ன பண்ணல? அவன் இல்லையா, ஹி, அவன் 6 மணிக்குள் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க? ஸ்டேஷன் இல்லையா, நிலையத்திற்கு. So will not have reached, அடைந்திருக்க மாட்டான். ஸோ அப்போ இதுல என்ன வித்தியாசம் தெரியும் பாருங்க. ரீச்டுங்கிறது ரொம்ப கேஷுவலான ஒரு வார்த்தை இல்லையா? பட் ஆனால் அந்த ரீச்டுன்றதுக்கு ரொம்ப பழமையான தமிழ் வார்த்தைகள் இருக்கு. பட் ஆனால் ரீச்டு நம்ம ஜென்ரலாகவே have you reached அப்படின்னு சொல்லிக்கிறோம், ஐ ரீச்ட் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ரொம்ப ஷார்ட்டாக எல்லா இடத்துலையும் யூஸ் பண்றோம். பட் ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு ட்ரெண்டிங்கான வேர்டு. பட் அதுக்கான தமிழ் அர்த்தங்கள் வரும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே, அந்த டிஃப்ரென்ஷன் எப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ இன்னைக்கான ரூல், இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வச்சு நம்ம சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்ககிட்ட மீட் பண்ணுவேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். மார்ஸ்ன்றது எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் பூமியில இருக்கிற நம்ம எல்லாரும் மனிதர்களா எப்போ மார்ஸ்க்கு போவோம், அது எப்போ ஒரு சரித்திரமா மாறும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் காத்திருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு முன்னாடியே இந்த மார்ஸுக்கிட்ட நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்றாங்க. அப்படி நாசா ஒரு சேட்டலைட் அனுப்பி அங்கே மார்ஸுடைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணும்போது நிறைய இம்ப்ரெஷன் ஹார்ட் ஷேப்ல இருக்கிறத பார்த்துருக்காங்க. இது என்ன பிரமாதம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இங்கே ரொம்ப லவ்வாக பார்க்கக்கூடிய ஒரு ஹார்ட் ஷேப் ஏதோ 1 2 இருந்துச்சு அப்படின்னா சரி ஏதோ எதர்ச்சியாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். ஆனால் இது ஏர்த்லேருந்து மனிதர்களை வர வைக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான ஹார்ட் ஷேப்ஸ் இருக்குது. ஸோ இதை பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக இன்னும் சீக்கிரமாக ஃபாஸ்டன் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. 10 வருஷத்துல ஒருத்தரை அங்கே வாழ்றதுக்காக, அதாவது மார்ஸுக்கு அனுப்ப போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான ரிசர்ச்லாம் நடக்குது நம்மளுடைய ஏர்த்தில் அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. சவுத் இந்தியன் பிரேக்ஃபாஸ்ட்டில் எல்லாரோட ஃபேவரட்டாக டெஃபினட்டாக தோசை இருக்கும். ஒரு சில பேர் ஊத்தாப்பமாக சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் ரோஸ்ட்டாக முருகலாக சாப்பிடுவாங்க, இன்னொரு சில பேருக்கு வாழ்க்கையே இப்படி தானே அப்படின்ற மாதிரி கருகுன தோசை எல்லாம் வரும். ஆனால் சில பேர் ரொம்ப ப்ரௌன் ஆகணும், நல்லா மொறு மொறுன்னு ஆகணும் அப்படின்றதுக்காகவே ஓவர் ஹீட் பண்ணுவாங்க. அப்படி தோசை மாவை ஓவர் ஹீட் பண்ணுறது ரொம்ப தப்பு. குறிப்பாக நான்ஸ்டிக் பேனில் ஓவர் ஹீட் பண்ணவே கூடாது. அது எக்கச்சக்கமான டாக்ஸின்ஸை ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு நான்ஸ்டிக்லேயே டெஃப்லான் கோட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் யூஸே பண்ணக்கூடாது, சாப்பிடவே கூடாது, ரொம்ப சீக்கிரமாகவே ஈஸியாகவே கேன்சர் வர்றதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு அவேர்னஸை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அது யாரும் பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. அந்த மாதிரியான கேசஸும் பார்த்துட்டு தான் இருக்கும். ஆனால் காமனாக சொல்கிற விஷயம் என்னென்னா, தோசை சாப்பிட்றீங்க அப்படின்னா அது ரொம்ப முருகலாக வேணும் அப்படின்றதுக்காக ஓவர் ஹீட் பண்ணாதீங்க. அதில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரொம்ப ஈஸியாக அந்த தோசை மாவில் போகும். அண்ட் அதுக்கப்புறமா அது உங்களுடைய வயிற்றுக்குள்ளே போகும். இதனால் பிரச்சனைகளும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பூரிக்கு வந்தோம்னா, இதையும் ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. கார்போஹைட்ரேட் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்னதான் வெயிட் கெயினுக்காக இந்த பூரியை சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாலும் ஆல்மோஸ்ட் ஆயிலில் ரொம்ப டீப்பாக இதை ஃப்ரை பண்ணி தானே எடுக்கிறோம். அதுக்கு வேகிற அளவுக்கு நம்ம விடுறோம் இல்லையா? அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் அது 1 2 அதில் வரைக்கும் ஓகே. ஆனால் அதுக்கு மேலே ரொம்ப டெய்லியும் நம்ம கன்சியூம் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே வெயிட் கெயினை கொடுத்துரும். அண்ட் இதை நம்ம வெயிட் லாஸ் பண்ணுற ஜேர்னியில் இறங்கணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாகவே நமக்கு இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரியான ஃபுட்ஸை நம்ம அவாய்ட் பண்ணணும். அதில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவே பூரி எடுத்தோம்னா அன்னைக்கு டமால் தான். பொதுவாகவே காப்பர் பாட்டிலில் தண்ணி குடிக்கிறதுன்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. சின்ன வயசில் நம்ம தாத்தாலாம் காப்பர்லேயே இருக்கிற சொம்பில் தண்ணி ஊற்றி வச்சு காலையெல்லாம் குடிப்பாங்க. அப்போது அதில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் உள்ளே இறங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஆக்சுவலாகவே உண்மைதான். இப்போ வரைக்கும் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. கொஞ்சம் மாடர்னாக அந்த காப்பர் பாட்டிலாம் ரொம்ப ஸ்டைலிஷாக வாங்கி. எனிவேஸ், இந்த மாதிரியான அலுமினியம் இல்லை காப்பர் மாதிரியான பாட்டில்ஸில் லெமன் ஹாட் வாட்டரை ஊற்றியே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா லெமனுக்கு இருக்கக்கூடிய தன்மையே இருக்கக்கூடிய மெட்டல்ஸ்லாம் அரிக்கிறது தான். அப்படி மேபி அது டாக்ஸினாக மாறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இப்போ லெமன் நம்ம ஹாட் வாட்டரோட மிக்ஸ் பண்ணுறோம், அது ஓரளவுக்கான இதமான சூட்லேயே ஊற்றலாம்னு ஊற்றுறோம். இல்லை லெமனை ரொம்ப நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கூட ரொம்ப அதிக நேரம் அதில் வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க எனி மெட்டல் பாட்டிலில். அதனால் நீங்கள் இன்கேஸ் லெமனை புளிறீங்க அப்படின்னா அந்த பாட்டிலை நீங்கள் கேரி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் பாட்டில் மட்டும்தான் கரெக்ட் அண்ட் பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். ஏன்னா பிளாஸ்டிக்லும் நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணாலே பெரிய பெரிய ஹெல்த் ஹசார்ட்லேருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம். காற்று ரொம்ப லைட்டாக இருக்கும். ஆனால் அது நினச்சதுன்னா என்ன வேணாலும் பண்ண முடியும். காற்றோட சக்தியை பற்றிலாம் நம்ம சொல்லவா வேணும் அப்படின்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரியான படங்களும் ஹாலிவுட்டில் நிறையா இருக்குது. நம்ம அந்த காற்றோடைய சக்தியை ரொம்ப அழகாக உணர்த்தக்கூடிய திரைப்படங்களும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் உண்மையிலேயே அதோடைய வெயிட்டேஜ் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ நீங்கள் ஒரு காரில் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ விண்டோ ஓப்பன் பண்ணி கையை வெளியே நீட்டினீங்க அப்படின்னா எதிரில் வரக்கூடிய காற்றை உங்கள் கையால் பேலன்ஸ் பண்ணால் அது வெயிட்டாக தெரியும். அது ஆல்மோஸ்ட் பார்த்தா அது ஜாலிக்காக பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு. ஆனால் 2.5 kg கிட்டத்தட்ட 2.5 கிலோ அளவுக்கு உங்கள் கை ஒரு வெயிட்டை தூக்குனா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் ப்ரெஷரை காற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு காற்றுக்கு பவர் இருக்குது. கிராவிட்டினால தான் நம்ம பாடி வெயிட்டே நம்மளால மெஷர் பண்ண முடியுது. யோசிச்சு பாருங்க, நம்ம தரையிலே நிற்காம நம்ம பாடி வெயிட்டை பார்க்கணும்னு நினச்சா எப்படி அந்த இடத்துல பறந்துக்கிட்டா பார்க்க முடியும்? மேபி அதுக்கு ஏதாவது ஒரு எக்யூப்மெண்ட்டை கண்டுபிடிக்கலாம். ஆனால் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிற எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்ம கிராவிட்டி இருந்தால் மட்டும்தானே வெயிட்டையே பார்க்க முடியும். அதுதான் நம்ம வெயிட்டையே சொல்லும். அப்படி இருக்கும்போது பூமியில் ஒரு 80 கிலோ நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களை தூக்கிட்டு போய் நிலால வச்சு வெயிட் பார்த்தா வெறும் 13 கிலோ தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பூமிக்கும் நிலாவுக்கும் கிராவிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதே மார்ஸில் போய் நீங்கள் வெயிட் பார்க்குறீங்கன்னா ஒரு 31 கிலோ இருப்பீங்க. யோசிச்சு பாருங்கள், 80 31 பார்க்கும்போது அந்த நம்பரே சூப்பராக இருக்கும். பட் பாடியிலலாம் எந்த பெரிய மாடிஃபிகேஷன்ஸும் இருக்காது. அதுவே ஜூபிட்டர்ல போய் நீங்க வெயிட் பார்க்குறீங்கன்னா 205 கிலோ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க விட அங்க கிராவிடேஷனல் பவர் ரொம்ப அதிகமா இருக்கும். இதுவே சூரியன்ல போய் வெயிட் பார்த்தீங்கன்னா 2.5 டன் இருக்கும். நல்லா மாடு மாதிரி ஒரு வெயிட்டுன்ற மாதிரி 2.5 டன் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இருக்கிறதுலையே சூரியன் கிட்ட தான் ரொம்ப அதிக அளவிலான கிராவிட்டி பவர் இருக்கு. அதனால ஈஸியாக புல் பண்ணிடும். நீங்களே உங்களை லிஃப்ட் பண்ணி நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா சூரியன் கிட்ட நம்ம போக முடியாது. பட் தோராயமா இப்படி இருந்துச்சுன்னா அப்படி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.